அனைத்து ஊடகம் உள்ளத்தின் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னை பற்றி பல விமர்சனங்களும் நன்மை கேள்வி தெரிவித்துக் கூறுகிறார் இந்த இரண்டு மூன்று நாட்களாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக ஸ்டாலின் அவர்கள் என்னை பற்றி விமர்சனம் செய்வதை பற்றி செய்தி வந்துள்ளனர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்கிறார் என்று அவர் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கு எழுதிய மடலில் தெரிவித்திருக்கின்றார் பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கின்றது ஏதோ நான் வந்து அவரை கொச்சைப்படுத்தி பேசியதாகவும் எதிர்கட்சி தலைவர் என்ற அந்த பேசுவதாக பத்திரிகையை விமர்சனம் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருந்து பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் திரு ஸ்டாலின் இப்படியெல்லாம் பேசினார் என்பது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவந்திருக்கின்றது குறிப்பாக என்னை தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவதற்கு ஊர்ந்து சென்றார் பறந்து சென்றார் என்றெல்லாம் விமர்சனம் செய்தார் அண்மையிலே விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது கரப்பான் பூச்சி போல் போலாம் குறிப்பிட்டு இப்படி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய பதவியை மறந்து நிலையை மறந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்படி விமர்சனம் செய்கின்றார் ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எதிர்கட்சியினரும் தவறுதலாக நாங்கள் விமர்சனம் செய்வது கிடையாது ஆனால் எங்களை பற்றி எதிர்கட்சியினர் சேர்ந்தவர்கள் எங்களை தவறுதலாக விமர்சனம் செய்தால் விருதுநகர் மாவட்டத்திலே பேசுகின்ற பொழுதும் சரி பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும் போதும் சரி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியிலே எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் ஊடகத்தின் வாயிலாக இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூற்றாண்டு விழா கட்டிடம் இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயில அண்ணா திமுக கொண்டு வந்திருக்கிறோம் இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் ராமநாத ராமநாதபுரத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டது இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நொய்யல் ஆறு புனரமைக்கப்பட்டது நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் காந்திபுரம் இரண்டடுக்கு அடுக்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டது சுமார் நானூத்தி பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் ஈச்சனாரி முதல் பொள்ளாச்சி வரை நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கு அதிமுக அரசு நடவடிக்கை தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் புளியங்குளம் பல்லடம் அவனாசி இந்த ஆறு இடங்களில் ஆறு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் குறைந்த கட்டடத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்ததும் அண்ணா திமுக அரசு பாலக்காடு மேட்டுப்பாளையம் அவனாசி மற்றும் திருச்சிரோடு சாலை நாலு வழி சாலைகளாக மேம்பாடு செய்யப்படுகிறது ரூபாய் அறுபத்தி ஆறு கோடி ரோண்டம்பாளையம் ரூபாய் நாற்பத்தி ஒன்றரை கோடியில காரமடை ரூபாய் இருபத்தி அஞ்சு கோடியில போத்துனூர் ரூபாய் பதினெட்டு கோடி ரூபாயில ஈச்சனாரி ஆகிய பதில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது சுமார் ஐம்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இருகூர் முதல் போத்தனூர் மற்றும் இருகூர் முதல் பீலம் நாய் நிலையங்களுக்கு இடையே ரயில்வே கடவு உறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டது ரூபாய் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பொள்ளாச்சி திண்டுக்கல் வரை தேசிய நெடுஞ்சாலை திட்டம் அதிமுக அரசால் தற்போது நிறைவேற்றப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது ரூபாய் கோடி மதிப்பீட்டில் தொண்டாமுத்தூர் ஒன்றிய பகுதியில் பவானி காட்டிலிருந்து கூட்டுக்குடி திட்டம் கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடியில் குறிச்சி புனியமுத்தூரில் பாதாலை சாக்கடை திட்டம் கொண்டு வரப்பட்டது ரூபாய் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடியில் குறிச்சி புனியமுத்தூர்ல திட்ட பணிகள் நிறைவேற்றப்பட்டிருந்தன இப்படி அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை திரு ஸ்டாலின் தலைமை கண்ட அரசாங்கம் ஒட்டி திறக்கப்பட்ட திட்டங்கள் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மூணாவது கூட்டுக்குடி திட்டம் திரு உதயநிதி அமைச்சர் அவர்கள் பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திறக்கப்பட்டிருந்தனர்

ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டுல அத்திக்கட ஓனாசி திட்டம் இந்த திட்டத்தை ஈரோடு அதோடு திருப்பூர் கோவை இந்த மூன்று மாவட்ட மக்களும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தார்கள் விவசாயிகள் இந்த அத்திக்கட ஓனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது பல்வேறு ஏரிய குளங்கள் நிரப்பப்பட்டு நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைக்கும் குடிநீர் பிரச்சனை நீக்கப்படும் என்ற நீண்டகால கோரிக்கையை அதிமுக அரசு ஏற்று இந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணி வேகமாக துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத பணிகள் முடிவு பெற்ற நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாத காலம் இதை கிடப்பில் போட்டிருந்தாங்க பிறகு பல முறை சட்டமன்றத்தில் பேசணும் இங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க நானும் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினேன் அந்த திட்டத்தை திறந்தாங்க இன்னும் அந்த திட்டம் முழுமை பெறல அதோட அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காகவே இன்றைக்கு பல திட்டங்கள் ஆமை வேகத்துல இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்தில் உயர்மட்ட மேம்பாலம் தமிழ்நாட்டிலேயே அதிக தூரம் உள்ள மேம்பாலம் சுமார் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக நடைபெற்று வருது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பணிகள் நிறைவு அண்ணா திமுக ஆட்சியில் அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உப்பு முதல் வின்ஸ் வரை வரை அந்த அமைக்கின்ற பணி நடைபெற்றது அந்த பணியும் இந்த ஆட்சியாளர்களால் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வேண்டுமென்றே திட்டமிட்டு முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்தை முடக்கி வைத்துக்கின்றார்கள் அதோடு இங்க இருக்கின்ற விவசாயிகள் அத்திக்கடை அவனாசி திட்டத்தில் இன்னும் பல இடங்கள் விடுபட்டு போய்விட்டன அதையும் சேர்த்து புதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த அடிப்படையில் அப்பொழுது அமைச்சராக திரு வேலுமணி அவர்களும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற குழு வேண்டுகோள் வைத்தார்கள் அவருடைய வேண்டுகோளை ஏற்று அண்ணா அதிமுக அரசாங்கம் அத்திக்கடு அமனாசி திட்டம் இரண்டு அதை செயல்படுத்துவதற்காக விரிவான திட்ட இணைக்கலாம் தயாரிக்கப்பட்டு அந்த பணிகள் தோல்கின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதையும் கிடப்பில் போட்டாங்க கோவை மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த மாநகர் மக்கள் வளரு கோவை மாநகரம் வளர்கின்ற மாநகரம் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலே இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் இங்கே அதிகமான தொழிற்சாலை இருக்கின்ற காலத்திலே அதிகமாக தொழிலாளர் காலத்திலே வேலைக்கு செல்கின்றோம் குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல வேண்டும் குறிப்பிட்ட நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்ப வேண்டும் அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலை மெட்ரோ ரயில் திட்டம் மிக அவசியமான திட்டம் என்ற காரணத்தினால் அதிமுக அரசு கண்ட பொழுது இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் சுமார் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி நடைபெற்றது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இன்ன வரைக்கும் அந்த திட்டத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்று தெரியவில்லை அதையும் கிடப்பில் போட்டாங்க விமான நிலையம் விரிவாக்கம் அதிமுக ஆட்சி கிட்ட பொழுது தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நில எடுப்பு பணி முடிவு பெற்றது நில எடுப்பு பணி முடிந்த பிறகு ஆட்சி ஏற்பட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு இந்த நில எடுப்பு புதிய கட்டுப்பாடுகள் விதித்து மத்திய அரசுக்கு இந்த நிலத்தை கொடுப்பதற்கு புதிய கட்டுப்பாடு விதிச்சாங்க அதனால காலதாமதம் ஆகி அண்மையில தான் நிலம் ஒப்படைக்கப்பட்டதாக செய்தி வந்திருக்குது இதுவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த திட்டத்தையும் கிடப்பில் போட்டிருக்காங்க சுமார்ட் சிட்டி திட்டம் இது அண்ணா திமுக ஆட்சியில் வரப்பட்ட திட்டம் அதுவும் காலதாமதம் செய்துதான் அந்த பணியை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க அதோட இன்றைக்கு வெள்ளலூர்ல சுமார் அறுபத்தி ரெண்டு ஏக்கரா நூத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டுல அந்த பணியை நாங்கள் துவக்கணும் இருக்கின்ற பேருந்து நிலையும் சிறப்பாக இருக்க வேண்டதற்காக போக்குவரத்து நெருசு இல்லாம மக்கள் பயணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பணிகள் நிறைவேற்று விட்டன இதையும் இந்த விடியா திமுக அரசு கிடப்பில் போட்டுடுது அதோட மேற்கு அண்ணா அமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டோம் இப்பொழுது டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கிருக்கிறாங்க இப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இந்த திட்டங்கள் ஒண்ணுமே செய்யலை என்று இந்த ஆட்சியாளர்கள் மக்களை குழப்பி அதில் ஏதாவது அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று முயற்சிக்கிறாங்க ஒருபோதும் நடக்காது அதிமுக ஆட்சியில் தான் இந்த கோயமுத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகரில் இவ்வளவு பணிகளும் இங்க மட்டும் செஞ்சிருக்கிறோம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திரு ஸ்டாலினுடைய அரசு இந்த கோவை மாநகர மக்களுக்கும் கோவை மாவட்ட மக்களுக்கும் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் திட்டத்தை அறிவிச்சு தான் இருக்காரு வரைக்கும் அந்த எந்த திட்டமுமே இன்னும் நடைமுறைப்படுத்தல பணியே துவக்கல அப்புறம் ஆய்வு மேற்கொள்ள சொல்றாரு எல்லா இடத்துக்கும் ஆய்வுக்கு போறோங்கிறார் பல மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு போறங்கிறார் நாளை கூட பெரம்பலூர் அரியலூர் போவதாக பத்திரிகை செய்தி இந்த ஆட்சியில திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கத்துல எந்த திட்டமும் அறிவிக்கல எந்த பணியுமே நடக்கல எப்படி போய் ஆய்வு பணி மேற்கொள்ள முடியும் அண்ணா அதிமுக ஆட்சியில எவ்வளவு திட்டங்களை அறிவிச்சு பணிகள் நிறைவு நாங்களும் திறந்தோம் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்த பிறகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் நாங்க கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு முடிக்கப்பட்டு திறந்து வச்சிருக்க இதுதான் நிலைமை அதோட இன்னொன்னு சொல்றாரு அரசு ஊழியர்கள் எப்படி சொல்ற இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்குது நேற்று தினம் வந்திருக்குது ஏழு பக்கம் கொண்ட எவ்வி யாருடைய கையெழுத்தும் இல்லாத மொட்டையா சில செய்திகள்லாம் அரசு பற்றி வெளியிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னா ஊடகத்திலையும் பத்திரிகைகளையும் எனக்கு கிடைத்த தகவல் அதுல இரண்டு நாளுக்கு முன்பு நான் திருச்சி சென்றிருந்தேன் உங்களை போல் நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க அரசு ஊழியர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அந்த கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்குறாங்க அதுக்கு நான் சொன்ன பதில் தான் அந்த அரசு ஊழியர்கள் என்ன சொன்னார் என்று சொன்னதை சொல்லி நான் அந்த கருத்தை தெரிவிச்சேன் சில அரசு ஊழியர் சங்கங்கள் தெரிவித்த கருத்து முதலமைச்சர் திரு மீது கரிசனம் வரும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலில் அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி அளிக்க நாங்கள் தயார் என்று அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் வெளிப்படையாக தெரிவித்த கருத்து ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து அந்த கருத்து தான் நான் சொன்னேன் அதுவுமே அரசு ஊழியர்கள் இந்த கருத்து தெரிவித்த காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அன்றைய தினம் எதிர்கட்சி தலைவராக அந்த திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டார் அந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது புதிய ஓய்வு திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் அரசு ஊழியர்களுக்கு அறுபது பேர் முன்னூத்தி பதினொன்னு இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கை ஏற்று சமவேளை சம ஊதிய வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் ஆசிரியர் பணிகாலத்தில் மேற்படிப்பு முடிந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் திமுக தேர்தல் அறிக்கையில அறிவிப்பு முன்னூத்தி பன்னெண்டுல ஊதிய உயர்வு பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்த கோரிக்கையில் ஆய்வு செய்ய முழு அமைக்கப்பட்டு விரைவில் நிவாரணம் கிடைத்தால் ஆவணம் செய்யப்படும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க அரசு கோரிக்கை வச்சுட்டு நாற்பத்தி ரெண்டு மாதம் கடந்து போச்சு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் அவர்கள் அந்த கருத்து சொன்னாங்க நிருபர்கள் இந்த கருத்தின் எனக்கு கேள்வி கேட்டீங்க அதுக்கு நான் பதில் சொன்னேன் அதுக்கு என்னளவோ முதலமைச்சர் என்னை பற்றி விமர்சனம் செய்கின்றார் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் அளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போட்டி ஏறும் போது நீங்க வெற்றி பெற்றீங்க வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான் உண்மையான கட்சிக்கு அழகு ஆனா வெற்றி இப்படியாவது வெற்றி பெற வேணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தோடு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை அறிவித்து அறிவித்து விட்டு இன்றைக்குதுங்கி நிற்கின்ற அரசாங்க திமுக அரசாங்கம் அரசு கேட்கின்ற கேள்வி தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று அதைத்தான் அவர் கேட்டாங்க அதுக்கு அவர் சொன்ன கருத்தை அதோட தந்த நகை பூங்கா கொண்டுவரும் சொல்லியிருக்கிறாங்க முதலமைச்சர் இதை ஏற்கனவே திமுக அரசு இருக்கின்ற போது இது அறிவிப்பு வந்துவிட்டது அப்பொழுது நில எடுக்கின்ற பிரச்சனை இருந்தது அந்த பகுதியில ஊழுவாட்டி ஊழுப்பட்டி ஊழுவாப்பட்டி ஊழுவாப்பட்டி என்ற ஊழுவாப்பட்டி பேரூராட்சியில அந்த பகுதியில தங்க நகை போங்க அமைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள இருந்த பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க தேர்வு இடம் ரெண்டாமத்த தொகுதி இருந்தது அதை மாற்றி கிணத்துக்கிட தொகுதி கொண்டு போகிறாங்க இதுதான் அதோட செய்த வேலை வேறு எதுவுமே செய்யலை அதோட இந்த பகுதியில் இன்றைக்கு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக வீட்டு வசதி வாரியம் வந்து சுமார் மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் இந்த கோயம்புத்தூர் நகரம் மற்றும் பகுதியில் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகர பகுதியில் வந்து வீட்டு வசதி வாரியத்திற்காக வீட்டு கட்டுவதற்காக மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலத்தை கையப்படுத்தினாங்க இப்போ முதலமைச்சர் வந்து சில பேருக்கு அந்த நிலத்தை விடுவித்த சொன்னாங்க விடுவிக்கல நிலம் நிலத்தை வந்து நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுத்துக்கொண்டு விட்டது என்று நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்துடைய ஆணை பெற்று வந்தவர்களுக்கு தான் திமுக அரசாங்கம் அந்த நிலத்தை கொடுத்திருக்குது அதுல சுமார் நானூத்தி பத்து ஏக்கர் தான் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நில உரிமையாளருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது உடைக்க ஒப்படைக்கப்படவில்லை இந்த அரசு கிட்டத்தட்ட ஏக்கர் நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுக்கப்பட்டிருக்கிறது அனைவருக்கும் ஒப்படைக்கப்பட வேண்டும் அழைப்பிட்டது யாருக்கு அழைப்பு விட்டோம் அப்ப முதலமைச்சர் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேணும் இவர் பதில் சொல்றதுக்கு முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் இருக்கிறாங்க இவருக்கு என்ன தெரிய போகுது அப்பாவோட மோசமா இருக்கிற ஏதோ சவாலுக்காக பேசுற வழிய வாய்ச்சொல் இருந்து பிரயோஜனம் இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம்

உதயநிதி முதலமைச்சர் முதல்ல பதில் வச்சு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய பதிலும் முதலமைச்சர் சொல்ல வேணும் யாரு யாரு இதெல்லாம் ஏற்கனவே சொன்னேன் அதிகார மையங்கள் நான்கு இருக்குது அந்த நான்கு யார் என்று உங்களுக்கே தெரியும் வேணுமேன்னு திட்டமிட்டி என் இடத்திலே

அதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அதுதான் அரசாங்கம் நாமளே அரசாங்கம் தேவையில்லை சில இடத்துல இப்படிப்பட்ட போதைப் பொருள் விற்பனை அரசாங்கம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த இடத்துல போதைப் பொருள் விற்பனை நீ சொன்ன மாதிரி போதைப் பொருள் எல்லாம் இப்பொழுது இங்கேயே தயார் பண்ணிக்கின்ற சூழ்நிலை எல்லாம் பார்த்தேன் அப்படிப்பட்ட அவலங்களை இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடையாது அதனால வந்து அவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யறவங்க தடை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதனாலதான் இந்த போதைப் பொருளை தடை செய்ய முடியல சார்பில் வந்து அந்த தல ஆய்வு மத்திய தற்பொழுது அதிமுக தொண்டர்கள் மத்தியில எப்படி இருக்கு சார் அதை நீங்க போன தானே தெரியும் அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு பலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த தொடர் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்ல இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியினுடைய உறுப்பினரத்தை புதுப்பித்தல் புதிய உறுப்பினர் சேர்ந்த அதை முழுமையாக போய் சேர்ந்ததா என்று ஆய்வு செய்யவே கிடையாது எல்லாமே ஆன்லைன்ல போடுறாங்க கிடைக்குது ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லை முறையாக அண்ணா திமுக கொடுக்கின்ற படிவத்தை தலைமை கழகம் கொடுக்கின்ற படிவத்தை பூர்த்தி செய்து தலைமை கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டு தலைமை கழகம் கொடுக்கின்ற அந்த உறுப்பினர் சீட்டை உரியவருடன் வழங்க வேண்டும் அதை ஏற்கனவே வழங்கிட்டு இருக்கிறோம் அதை களப்பணி செய்வதற்கு தான் சார் நான் சொல்றேன் ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒன்றைய ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் தேர்தல் வர இருக்குது தேர்தல் வருகின்ற பொழுதுதான் சொல்ல முடியும் இன்னொன்றும் சொல்றேன் ஏற்கனவே திருச்சி விமான நிலையத்துல ஒரு நிருபர் கேக்குறாரு அதுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் கட்சிகள் எங்களோடு இணைக்குங்க அதுல உடனே விவாதமான அன்னைக்கே வச்சுக்கீங்க பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் போதே நடக்கின்ற பொழுது கட்சியுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி பல்வேறு ஊடக பேட்டியிலும் சரி பத்திரிகை பேட்டி கொடுக்கும் போது சொல்லிட்டேன் சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்க கேள்வி கேட்டேங்க என்ன சொல்றது ஏற்கனவே நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கப்பட்டு விட்டது

ஏதாவது ஊடக நம்பலும் பத்திரிகை நண்பர்களும் அதை பத்தி சிந்திச்சு போடுறீங்களா எதுவுமே கிடையாது அதுவும் சொல்றேன் ஊடகம் பத்திரிகை நடுகளையோட நீ நடந்து நிகழ்ச்சியில பேசுறாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரான பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் சிறப்பா செஞ்சு நூத்துக்கு நூறு சதவீதம் சிறப்பா செயல்பட்டு சொல்றாரு அப்படின்னா மத்த அமைச்சர்கள் எதுவுமே செய்யலையா மத்த அமைச்சர்கள் அவருடைய துறைகளை எதுவுமே செய்யலையா அதை பத்தி ஏதாவது ஒரு விவாதம் ஒரு தொலைக்காட்சியாவது விவாதம் வச்சு விவாதிக்கிறீங்களா எதுவுமே நான் திமுக தும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் மேடம் இரும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாதம் நான் திமுக கட்சிய ஒரு கட்சி இருக்குன்னு தான் விவாதம் மேடைன்னு ஒரு விவாதமே நடந்துட்டு இருப்பதா எங்களுக்கு தெரியுது பத்திரிகையிலும் நடுவைவோட நீங்க தவறு செய்தாலும் எந்த வெளிச்சு அதை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க ஆளு கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு பத்திரிகைகளும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டு அருள் அந்த நிலையை மாற்றி சில ஊடகம் தான் எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லல சில பத்திரிகை தான் அப்படி பண்றீங்க எல்லா பத்திரிக்கை ஊடகமும் மதிக்கக்கூடிய ஆகவே நீங்க உண்மை செய்தியை நடுலையோடு அது ஆளு கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல்